இன்று முதலாம் திகதி முதல் இலங்கையில் புதிதாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள சட்டங்கள், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட புதிய ஜனாதிபதியின் அதிரடி நடவடிக்கைகள். வடக்கு மதுபான நிலையங்கள் தொடர்பில் கடும் கோபத்தில் ஜனாதிபதி அனுர. திடீரென்று முளைத்த பல மதுபான நிலையங்கள், ஜனாதிபதி அலுவலகத்திற்கு வந்து குவியும் முறைப்பாடுகள். தனது காணியை விற்று வாழ்க்கை நடாத்தும் இலங்கையின் முன்னாள் பிரபல ஜனாதிபதி அனுர அரசை நெகிழ வைத்த சம்பவம், வங்கியில் பணமின்றி வெளியேறியதாக கருத்து. நான் பிழை செய்யவில்லை, மெய்ப்பாதுகாவலர்களின்றி பொதுமக்கள் மத்தியில் போவேன், சிலரை குத்திக்காட்டிய முன்னாள் ஜனாதிபதி, உயரடுக்கு பாதுகாப்பும் நீக்கம். நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. இலங்கையில் 39 ஆண்டுகளின் பின்னர் நுகர்வோர் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம், அனுர அரசுக்கு அதிகரிக்கும் ஆதரவு. 107 வாகனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி செயலகம் எடுத்துள்ள அதிரடி முடிவு. யாருக்கு இந்த வாகனங்கள் தெரியுமா? தாய் தந்தையற்ற பெண்ணுக்கு மதுபான சாலை உரிமம் பெற்றுக் கொடுத்ததாக கூறிய விக்னேஸ்வரன், யார் இந்த பெண் தெரியுமா? வெளியானது முழு விவரம். வடக்கில் EPDP முன்னாள் MP Thileepan உட்பட மூவருக்கு மதுச்சாலை பெர்மிட், வெடித்தது அடுத்த சர்ச்சை, வெளியான முழு விவரம். வடக்கில் புதிதாக தோன்றிய மதுபான சாலைகள், ஜனாதிபதிக்கு பறந்த கடிதம். இலங்கைக்கு வரும் சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு. தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளின் போது துணையாக நின்றுள்ளேன், சாணக்கியன் விளக்கம். விஜித ஹேரத் சந்தோஷா சந்திப்பு, அனுர ஆட்சியில் முதல் உயர்ஸ்தானிகர் சந்திப்பு. பாராளுமன்ற அரசியலில் இருந்து விடைபெற்றார் முக்கிய தமிழ் வேட்பாளர், இளைஞர்களுக்கு வழிவிடுவதாக அறிவிப்பு, நிகழ்ச்சியில் ஆதரவாளர்கள். நடிகர் ரஜினிகாந்த் மருத்துவமனையில் அனுமதி, கூலி படப்பிடிப்பில் நடந்த பரிதாப சம்பவம். நள்ளிரவு 2 மணி கடந்தும் தமது வேலைகளை செய்து வரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொதுமக்களுக்கு அடுத்த இன்ப அதிர்ச்சி ஒன்றை கொடுத்துள்ளார். அதாவது நோயாளிகளை கடிந்து பேசும் தாதியர்கள் மற்றும் வைத்தியர்கள், பாடசாலை நேரங்களில் தனியார் நிறுவனங்களில் வகுப்பெடுக்கும் பாடசாலை ஆசிரியர்கள், கடமை நேரத்தில் தனியார் வைத்தியசாலையில் பிழைப்பு நடத்துகின்ற வைத்தியர்கள், அரச அலுவலகங்களில் 30 நிமிடத்துக்கு மேலாக சேவையை வழங்காமல் தேவையற்ற இழுத்தடிப்பு செய்யும் அரச சேவையாளர்கள், அதேபோன்று சட்டத்துக்கும் சிஸ்டத்திற்கும் புறம்பாக அடிமட்ட உத்தியோகத்தர்களை பழிவாங்கும் மேலதிகாரிகள், அரசு அலுவலகங்களில் கடமையை செய்யாமல் மக்களை அலக்களிக்கும் அரசாங்க உத்தியோகத்தர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள், கட்டுப்பாட்டு விலையை கடந்து பொருட்களை விற்கும் கடைக்காரர்கள், அரசு பேருந்தில் பயணச்சீட்டு வழங்காமல் காசை வாங்குகின்ற நடத்துனர்கள், சேவை பெறுநர்களை ஒருமையில் மரியாதை குறைவாக நடத்தும் அதிகாரிகள், அலுவலகம் ஒன்றில் இருந்து அல்லது பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பெறும் கடிதங்களுக்கு 14 நாட்களுக்குள் பதிலளிக்காத உத்தியோகத்தர்கள், இவர்கள் உடனடியாக தண்டிக்கப்பட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதுவரை காலமாக சிறிய தவறுகள் என்று கருதப்பட்ட இந்த தவறுகள் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படுமாயின் 48 மணி நேரத்துக்குள் தகுந்த தண்டனை வழங்கப்படும் என ஜனாதிபதி அறிவித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனால் கடந்த ஒரு வாரமாக மேற்குறித்த சேவைகள் சிறப்பாக இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாகவும் மற்றும் முறைகேடாகவும் மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்றவர்கள் அனைவரும் சீக்கிரத்தில் வெளிச்சத்துக்கு வருவார்கள் என ஜனாதிபதி செயலகத்திலிருந்து சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த விடயங்களால் ஜனாதிபதி அனுர கடும் கோபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரணில் அரசாங்க காலத்தில் வழங்கப்பட்ட 167 மதுபான நிலைய அனுமதிகள் தமிழ் தாயக பகுதியில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதோடு ஒரு சில அரசியல்வாதிகளின் பெயரில் அவை பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனினும் கூடிய விரைவில் இதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் சட்டத்தை ஏமாற்றியோர் கைது செய்யப்பட உள்ளதாகவும் தெரிய வருகிறது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க ஜனாதிபதி பதவியிலிருந்து ஓய்வு பெறும்போது தனது வங்கிக் கணக்கில் பணம் எதுவும் இல்லை என்றும் தற்போது காணி விற்று வாழ்ந்து வருவதாக கூறியுள்ளார். நாட்டின் புதிய ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியம் மற்றும் இதர சலுகைகளை நிறுத்த உள்ளதாக தெரிவித்த நிலையில் சந்திரிகா இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் பேசிய அவர் தாம் அரசாங்கத்திடமிருந்து எதையும் பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனக்கு 9 ஆண்டுகளாக ஓய்வூதியம் வழங்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். நாங்கள் யாரிடமிருந்தும் எதையும் வாங்கி சாப்பிடவில்லை, எங்களிடம் இருப்பதை மட்டுமே மற்றவர்களுக்கு கொடுத்தோம். நான் ஜனாதிபதியாக இருந்து வீட்டுக்கு சென்ற போது என் வங்கிக் கணக்கு உண்மையில் ஓவர் டிராஃப்ட் ஆனது. பின்னர் நான் நிலத்தை விற்று வாழ்கிறேன். மேலும் நான் மின்சார கட்டணத்தை செலுத்துகிறேன். என்னிடம் 4 வாகனங்கள் உள்ளன, மேலும் 4 கார்கள் உள்ளன என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் எம்பிக்களின் பாதுகாப்பு மற்றும் இதர அரச சேவைகள் நிறுத்தப்படும் என அனுர தலைமையிலான அரசாங்கம் தெரிவித்து அதனை படிப்படியாக நடைமுறைப்படுத்தி வரும் நிலையில் இந்த பாதுகாப்பு சேவை நீக்கப்படுவது தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கருத்து தெரிவித்தார். தாம் பிரமுகர்களின் பாதுகாப்பை விரும்பும் நபர் அல்ல என்றும் பிரமுகர்களின் பாதுகாப்பை நீக்கினால் பிரச்சனை இல்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று கூறினார். தான் எந்த தவறும் செய்யாத காரணத்தினால் எவரும் தம்மை கொல்லவோ அடிக்கவோ முயற்சிக்க மாட்டார்கள் என நம்பிக்கையுள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் ஒருவர் மனநலம் குன்றியவர் போல நடந்து கொண்டால் மட்டும் இதுபோன்ற வன்முறைகள் சாத்தியமாகும் எனவும் தெரிவித்தார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் எவ்வித மாற்றமும் செய்யப்படாத நிலையில் அமைச்சர்கள் உள்ளிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டிருந்த காவல்துறை அதிகாரிகளே மீள அழைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை திணைக்களம் நேற்று முன்தினம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் 39 ஆண்டுகளின் பின்னர் நுகர்வோர் விலைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாரிய நிதி நெருக்கடி நிலையை எதிர்நோக்கிய இலங்கை பொருளாதாரத்தில் 39 ஆண்டுகளில் முதல் முறையாக நுகர்வோர் விலை வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இந்நிலையில் கடந்த செப்டம்பர் மாதத்தில் உணவு மற்றும் உணவல்லாத பொருட்களின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் 0.5% பணவீக்கத்துடன் ஒப்பிடும்போது செப்டம்பர் மாதத்தில் பணவீக்கம் பதிவாகியுள்ளது. குடிசன மற்றும் புள்ளி விவரத்துறை தரவுகள் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இலங்கையில் இறுதியாக 1985ஆம் ஆண்டில் பணவிறக்கம் பதிவாகியிருந்தது. பணவிறக்கம் என்பது பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான விலைகளில் ஏற்படும் வீழ்ச்சியை குறிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி செயலகத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்ட 107 வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்தின் நிரந்தர ஊழியர்களுக்கு வழங்கப்படவில்லை என தெரிய வந்துள்ளது. மேலும் அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் நியமிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதியின் தனிப்பட்ட ஊழியர்களுக்கே வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் வாகனங்களை நிறுத்துவதற்கு இடவசதி இல்லாத காரணத்தினால் அந்த வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு வெளியில் நிறுத்தி வைக்கப்பட்டன. எனவே அது கண்காட்சிக்காக அல்ல என பிரதமர் தெரிவித்தார். போலீஸ் பாதுகாப்புடன் ஜனாதிபதி செயலக வளாகத்திற்கு வெளியே வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி செயலகம் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்புரைக்கு அமைவாக அத்தியாவசிய சேவைகளுக்கு வாகனங்களை விரைவில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி கரடிப்போக்கு சந்தையில் ஏனையின் வைன் ஸ்டோர் எனும் மதுபான சாலை உரிமம் வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி.வி. விக்னேஸ்வரன் ஊடாக பெற்றமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை சி.வி. விக்னேஸ்வரன் 2024 பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி எழுத்து மூலம் வழங்கிய கடிதத்தின் அடிப்படையில் இந்த மதுபான சாலைக்கான அனுமதி அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஊடாக வழங்கப்பட்டுள்ளது. தனுசா நடராசா என்ற பெயரில் இந்த மதுபான சாலைக்காக விக்னேஸ்வரன் பரிந்துரைத்துள்ளார். தனுசா சுன்னாகத்தைச் சேர்ந்தவராவார். இந்த தனுசாவின் தந்தை நடராசா பூபாலகிருஷ்ணா ஆச்சிரமம் எனும் பெயரில் சுன்னாகத்தில் பிரேமானந்தாவின் ஆச்சிரமத்தை நடத்தி வந்தவர். அந்த வகையில் பிரேமானந்தாவின் பக்தனான சி.வி. விக்னேஸ்வரனுக்கும் தனுஷாவின் தந்தைக்கும் இடையில் நல்ல நட்புறவு நிலவி வந்தது. தனுஷாவுக்கு சொந்தமான மதுபான சாலைகள் பின்வருமாறு: சுன்னாகச் சந்தையில் உள்ள நடராசா மதுபான சாலை, இணுவில் தியேட்டர் வீதியில் உள்ள சுப்பையா மதுபான சாலை, கனகபுரம் தனு மதுபான சாலை. அந்த மதுபான சாலை அனுமதியை தாய் தந்தையற்ற ஒரு பெண்மணிக்கு பெற்றுக் கொடுத்தேன் என்று நான் எடுத்துக்கொள்ளவில்லை என விக்னேஸ்வரன் கூறுவது நகைப்புக்குரிய விடயம். ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் 172 மதுபான சாலைகளுக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டு அவை திறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
EPDP கட்சியின் முன்னாள் வவுனியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கு. திலீபன் உள்ளிட்ட மூவருக்கு வடக்கில் மதுபான சாலை பெர்மிட்டுகள் வழங்கியமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் இரு மதுபான சாலைகளுக்கான அனுமதியை பெற்று வவுனியா மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான கு. திலீபன் அவற்றை கைமாற்றியுள்ளார். இந்த இரு மதுபான சாலைகளையும் திறப்பதற்காக பிரதேச செயலகத்துக்கான கட்டணத்தை செலுத்த முயன்ற போதும் பிரதேச செயலகம் அதை ஏற்க மறுத்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவில் புதுக்குடியிருப்பு மற்றும் ஆனந்தபுரம் பகுதிகளில் அமைப்பதற்கான அனுமதிகளை நாடாளுமன்ற உறுப்பினரால் வழங்கப்பட்டுள்ளன. இந்த இரு அனுமதி பத்திரங்களும் விநியோகிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த இடங்களில் மதுபான சாலைகளை திறப்பதற்கான முயற்சிகள் தீவிரமாக இடம்பெறுகிறது என தெரிய வருகிறது. இதேபோல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரதானியான சாகல ரத்நாயக்கவின் சிபாரிசில் வழங்கப்பட்ட ஒரு மதுபான சாலைக்கான பெர்மிட்டின் அடிப்படையில் வவுனியா நெடுங்கேணி பகுதியில் ஒரு பார் அமைக்க முயற்சிக்கப்படுகிறது. வவுனியா மாவட்டத்தின் நெடுங்கேணி சந்தையில் ஒரு மதுபான சாலைக்கான அனுமதி சாகல ரத்நாயக்க ஊடாக பெறப்பட்டமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. சாகல ரத்நாயக்க எழுத்து மூல கடிதம் வழங்கி இந்த மதுபான சாலைக்கான அனுமதி அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஊடாக வழங்கப்பட்டது. பாலநாயகம் எனும் பெயரில் இந்த மதுபான சாலைக்கான அனுமதி வழங்கப்பட்டது. யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் சிறிய தந்தையின் மகனின் பேரில் பரந்தன் கண்டாவளை பிரதேச செயலகத்தில் 2024 ஜூன் மாதம் 11ஆம் தேதி அன்று பணம் செலுத்தப்பட்டு மதுபான சாலைக்கான அனுமதி பெறப்பட்டது. வடமாகாணத்தில் மதுபான சாலைகளுக்கு புதிதாக வழங்கப்பட்டுள்ள அனுமதி பத்திரத்தை மீளாய்வு செய்யவும் தேவையற்ற மதுபான சாலைகளை மூடவும் எமது சமூகங்களின் குறிப்பாக இளைஞர்களின் நல்வாழ்வை பாதுகாக்குமாறும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபை உறுப்பினர் கீதாநாத் காசிலிங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். பரந்தன் சந்தியிலிருந்து இரணைமடு சந்தி வரையான பாதையில் அண்மைய வருடங்களில் இவ்வாறான மதுபான சாலைகள் குறிப்பிடத்தக்க அளவில் தோன்றியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கடந்த ரணில் அரசாங்க காலத்தில் குறிப்பிட்ட சில அரசியல்வாதிகளின் ஆதரவை பெறுவதற்காகவே இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாகவும் எனது கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டதை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன் என்றும் தெரிவித்தார். சமீப காலங்களில் புதிய மதுபான சாலைகள் தோன்றியதால் அன்றாடம் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பெரும்பான்மையான மக்கள் தினசரி கூலி வேலை செய்பவர்களை காணப்படுகின்றனர். மேலும் மதுக்கடைகளின் பெருக்கம் அவர்களின் வாழ்வாதாரத்துக்கு தீங்கு விளைவிக்கும். பல குடும்பங்கள் சிரமப்படுகின்றன. அவர்களின் வருமானத்தில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து நான் அவர்களிடம் தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கிறேன். எங்கள் சமூகங்களின் குறிப்பாக இளைஞர்களின் நல்வாழ்வை பாதுகாக்க தேவையற்ற மதுபான சாலைகள் தொடர்பில் மதிப்பாய்வு செய்து மூடுவதற்கு இந்த விஷயத்தில் உங்கள் தலையீட்டை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த உரிமங்கள் அரசியல் ஆதாயங்களுக்காக மட்டுமே விரைவில் வழங்கப்பட்டன. குறிப்பிட்ட சில அரசியல்வாதிகளுக்கு மட்டும் பயனளிக்கின்றன. மேலும் குடிமக்களுக்கு இது ஏற்படுத்தும் எதிர்மறையான தாக்கங்களை கருத்தில் கொள்ளவில்லை. ஜனாதிபதி அவர்களை இந்த பிரச்சனையை விரைவில் தீர்த்து இந்த உரிமங்கள் ஏன் இந்த அரசியல்வாதிகளால் வழங்கப்பட்டன மற்றும் சமூகங்களுக்கு எந்த நன்மையும் இல்லாமல் ஏன் வழங்கப்பட்டன என்பதை விசாரிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என அவர் அவருடைய கடிதத்தில் தெரிவித்தார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் திணைக்களத்தின் பணிப்பாளர் கிருஷ்ண ஸ்ரீனிவாசன் தலைமையிலான உயர்மட்ட குழுவினர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கையின் புதிய பொருளாதார குழுவை சந்திப்பதற்காக அக்டோபர் 2 முதல் 4 வரை கொழும்புக்கு விஜயம் செய்ய உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவுடன் இலங்கையின் பொருளாதார வேலை திட்டத்தின் கீழ் அண்மைய பொருளாதார அபிவிருத்திகள் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக உயர்மட்ட குழு இலங்கைக்கு சென்றுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். அபிவிருத்தியை காட்டி அமைச்சர்களாக மட்டக்களப்பில் இருவர் வலம் வந்த போதிலும் தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளின் போது அவர்களுடன் நின்று தீர்வினை பெறுவதற்கான முயற்சிகளை நான் முன்னெடுத்தேன் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்துக்கும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவுக்கும் இடையில் நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் உள்ள இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான பரந்த ஒத்துழைப்பு தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டது. அத்துடன் இரு நாடுகளினதும் கலாச்சார நட்புறவுக்கு மேலும் வலுச்சேர்க்கும் வழிமுறைகள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தமது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளது. கடந்த 2015 மற்றும் 2020ஆம் ஆண்டுகளில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதியில் அதிகூடிய வாக்குகளுடன் மக்களின் விருப்பத்துக்கமைய பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தேன். அன்று முதல் இன்று வரை என்னால் முடிந்த அளவு தமிழ் மக்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்து வந்திருக்கிறேன். அத்துடன் எனது பிரதேசத்தில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளையும் என்னால் இயன்றவரை வழங்கி மக்களின் போராட்டங்களிலும் பங்கு பெற்றிருக்கிறேன். வன்னி மாவட்டத்தில் தேவையான என்னால் முடிந்த பல அபிவிருத்தி திட்டங்களை நான் முன்னெடுத்திருக்கிறேன். தமிழ் மக்கள் எனக்கு இவ்வளவு காலம் வழங்கிய ஆதரவுக்கும் கௌரவத்துக்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். புதியவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்கின்ற நோக்கத்துக்காக இம்முறை நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடவில்லை என்பதை அனைத்து தமிழ் மக்களுக்கும் அறிய தருகிறேன். அதே நேரம் தமிழர்களின் உரிமைக்காக தொடர்ச்சியாக நான் உழைத்துக் கொண்டிருப்பேன் என்பதை உறுதியாக கூறுகிறேன். எனக்கு தொடர்ச்சியான ஆதரவு இவ்வளவு காலமும் நல்கிய அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகளை தெரிவிப்பதுடன் தொடர்ந்தும் உங்களோடு நான் பயணிப்பேன் என்பதை கூறிக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் இந்திய நடிகர் ரஜினிகாந்த் வயிற்று வலி தொடர்பான பிரச்சனையின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சென்னை 1000 விளக்கு பகுதியில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக ரஜினிகாந்த் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் வயிற்று வலி தொடர்பான பிரச்சனையின் காரணமாக சிகிச்சைக்கு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று முக்கிய பரிசோதனை செய்யவுள்ளதாகவும் கூறப்படுகிறது. லோகேஷ் கனகராஜ் இயக்கி வரும் கூலி படத்தின் படப்பிடிப்பில் கலந்து கொண்டு வந்த நிலையில் ரஜினிகாந்த் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இன்று முதலாம் திகதி முதல் இலங்கையில் புதிதாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள சட்டங்கள், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட புதிய ஜனாதிபதியின் அதிரடி நடவடிக்கைகள். வடக்கு மதுபான நிலையங்கள் தொடர்பில் கடும் கோபத்தில் ஜனாதிபதி அனுர. திடீரென்று முளைத்த பல மதுபான நிலையங்கள், ஜனாதிபதி அலுவலகத்திற்கு வந்து குவியும் முறைப்பாடுகள். தனது காணியை விற்று வாழ்க்கை நடாத்தும் இலங்கையின் முன்னாள் பிரபல ஜனாதிபதி அனுர அரசை நெகிழ வைத்த சம்பவம். வங்கியில் பணமின்றி வெளியேறியதாக கருத்து. நான் பிழை செய்யவில்லை, மெய்ப்பாதுகாவலர்களின்றி பொதுமக்கள் மத்தியில் போவேன், சிலரை குத்திக்காட்டிய முன்னாள் ஜனாதிபதி. உயரடுக்கு பாதுகாப்பும் நீக்கம். நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. இலங்கையில் 39 ஆண்டுகளின் பின்னர் நுகர்வோர் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். அனுர அரசுக்கு அதிகரிக்கும் ஆதரவு. 107 வாகனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி செயலகம் எடுத்துள்ள அதிரடி முடிவு. யாருக்கு இந்த வாகனங்கள் தெரியுமா? தாய் தந்தையற்ற பெண்ணுக்கு மதுபான சாலை உரிமம் பெற்றுக் கொடுத்ததாக கூறிய விக்னேஸ்வரன். யார் இந்த பெண் தெரியுமா? வெளியானது முழு விவரம். வடக்கில் EPDP முன்னாள் MP Thileepan உட்பட மூவருக்கு மதுச்சாலை பெர்மிட். வெடித்தது அடுத்த சர்ச்சை. வெளியான முழு விவரம். வடக்கில் புதிதாக தோன்றிய மதுபான சாலைகள், ஜனாதிபதிக்கு பறந்த கடிதம். இலங்கைக்கு வரும் சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு. தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளின் போது துணையாக நின்றுள்ளேன், சாணக்கியன் விளக்கம். விஜித ஹேரத் சந்தோஷா சந்திப்பு, அனுர ஆட்சியில் முதல் உயர்ஸ்தானிகர் சந்திப்பு. பாராளுமன்ற அரசியலில் இருந்து விடைபெற்றார் முக்கிய தமிழ் வேட்பாளர். இளைஞர்களுக்கு வழிவிடுவதாக அறிவிப்பு. நிகழ்ச்சியில் ஆதரவாளர்கள். நடிகர் ரஜினிகாந்த் மருத்துவமனையில் அனுமதி. கூலி படப்பிடிப்பில் நடந்த பரிதாப சம்பவம்.